சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தாயின் உடைமைகள், அதாவது தாய் உடுத்திய உடைகளை யார் உடுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த பதிவுல பார்க்க போகின்றோம். தாய் உடுத்திய உடைமைகள், அதாவது அவர்கள் காலத்திற்கு பின்னும் சரி, அவர்கள் இருக்கும் போதும் சரி, அவர்கள் இருக்கும்போது அது தாயோட பிரியம், யாருக்கு கொடுக்கிறாரோ யாருக்கு மாற்றிக்கொள்கின்றார்களோ அது அவரவர் விருப்பமாக இருக்கும். அவர்களுக்கு பின் அதை யார் எடுத்துக்கொள்வது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு நாம பார்க்கலாம். நிறைய பேருடைய கேள்வியாக இருப்பதினால் இந்த பதிவு. இது பெண் குழந்தைகளுக்கு கொடுப்பது மிக மிக நல்லது அப்படின்னு நாம சொல்லலாம். ஆண் குழந்தைகள் அப்படின்னா அவங்க மருமகளுக்கு போய் சேரும். ஆனால் பெண் குழந்தைகள் எடுத்துக்கொள்வதினால் அது மிகவும் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பட்சமாக இருந்தாலும் அவர்களுடைய மரணம் எவ்வாறாக உள்ளது, அதாவது அவர்கள் வயதாகிய பின் இயற்கை மரணம் எய்தினால் பெண் குழந்தைகள் மருமகள்கள் எடுத்துக்கொள்வது, பேத்திகள் எடுத்துக்கொள்வது தவறு கிடையாது. ஆனால் துர்மரணம் வேறு ஏதாவது நோய்வாய்ப்பட்டு இறந்தால் அந்த துணிமணிகள் அவர்கள் யாருமே எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்பதுதான் இதில் உள்ள கருத்தாகும். அப்படியானால் அந்த துணிகளை என்ன செய்யலாம் அப்படின்னா, அதை எரித்து சாம்பலாக்குவது மிக மிக நல்லது. அதை எரியூட்டி சாம்பலாக்கி பூமியில் புதைப்பதோ நீரில் கரைப்பதோ மிகவும் நல்லது அப்படிங்கிற விஷயத்த நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் அவர்கள் அது எவ்வளவு ஆனாலும் விலை உயர்ந்த ஒரு முக்கியமான அம்சம் நம் தாய் அவர்களே போய்விட்ட பிறகு அவர்கள் உடுத்திய அந்த ஆடைகளை நாம் பாதுகாப்பதினாலோ நாம் உடுத்துவதினாலோ அவ்வளவு நன்மையாக இருக்காது. அதாவது மரணங்கள் பல விதம், அவரவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கேற்றவாறு அவரவர் பாவ புண்ணிய கணக்குக்கு ஏற்ப முந்தைய ஜென்மங்கள் அவர்கள் செய்த பாவங்கள், இப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, இதில் இந்த கணக்கு நமக்கு புரியாது. வாழ்க்கையில் அவர்கள் நல்லவர்களாவே வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் இறக்கும் பொழுது மிகவும் ரணப்பட்டு இறக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கும். இதற்காக பாவிகள் புண்ணியவான்கள் இப்படி நாம் பிரிக்க முடியாது. அதனால நாம மனிதர்களாகிய நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நெடுநாளாக வாழ்ந்து மிக மிக புண்ணியமாக நோய்வாய்ப்படாமல் இறந்தார்கள் என்றால் அந்த உடைமைகளை நம் வீட்டில் வைப்பதற்கும் நாம் அதை ஏற்றுக்கொள்வதற்கும் முழுமையான பரிபூர்ணங்கள் உண்டு அப்படின்னு நாம சொன்னோம். அப்போ இரண்டாவது வகையாக அந்த மரணங்கள் வேறு விதமாக நிகழ்ந்தால் அது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மகளாக இருந்தாலும் சரி, மருமகளாக இருந்தாலும் சரி, பேத்திகளாக இருந்தாலும் சரி, அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அப்படியானால் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் நாம சொன்னோம். இது உங்களுக்கு நிறைய பேர் கட்டில் அவர்களுடைய உடைமைகள் விலை உயர்ந்த பொருளாக இருப்பதினால் உங்களுக்கு அந்த கேள்விகள் நிறைய இருக்கின்றன, என்ன செய்வது அப்படின்னு. நீங்க அதை கொஞ்சமும் யோசிக்காமல் அப்புறப்படுத்தி விடுவது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர்களுடைய மரணத்தில் நாம் எடுத்துக்கொள்வது எப்படி அவர்கள் மரணிக்கின்றார்கள், அதிலிருந்து அவர்கள் பொருளை நாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ பரிபூர்ணமாக நாம் அவர்கள் ஆத்மாவும் அவர்கள் உயிரையுமே நாம் கொடுத்து விடுகின்றோம். அவர்கள் பயன்படுத்திய அந்த பொருட்களை நாம் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் மேலே நாம் குறிப்பிட்டபடி நீங்கள் செய்து கொள்ளலாம். இதில் இனிமேல் உங்களுக்கு சந்தேகம் வராது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் அவர்கள் நகைகள் அதை எரிக்கவோ மண்ணில் புதைப்பதோ யாருக்குமே மனது வராது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நகைகளை உங்கள் குல தெய்வத்திடம் நீங்கள் ஒப்படைப்பது மிக மிக நல்லது. நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் துர்மரணம் அடைந்தாலும் நீங்கள் அந்த நகைகள் இயற்கை மரணம் என்றால் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இந்த இரண்டாவது முறையாக ஏற்றுக்கொண்டால் அந்த நகைகளை உங்கள் குலதெய்வம், உங்களை காக்கும் குலதெய்வத்திற்கு நீங்கள் கொடுத்து விடுவது மிக மிக சிறந்தது. அதை நாம் நிறைய பணம் கொஞ்ச பணம் என்றெல்லாம் பாரபட்சம் பார்க்காமல் ஆலயத்திடம் நீங்கள் கொடுப்பது மிக மிக நல்லது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல தெளிவாக நாம பார்த்தோம். இன்னும் நிறைய கேள்விகள் இது பற்றி வராது அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை நாம கொடுக்கின்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.